வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசா. இலங்கை அரசியலில் தலையிடும் தேவை இந்தியாவுக்கு கிடையாது என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இந்தியா வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலில் தலையிட வேண்டி ஏற்படும் என எண்ணவில்லை எனவும் இந்தியாவுக்கு அதற்கான தேவைப்பாடும் இல்லை எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமெனில் கட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காது பொருத்தமானவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும். இந்தியா போன்ற பெரிய நாடுகளுடன் செய்து கொள்ளப்படும் பொருளாதார ஒப்பந்தங்கள் எம்மை போன்ற மிகச்சிறிய நாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. எமது வீழ்ச்சி எந்த வகையிலும் அந்த நாட்டையும் பாதிக்காது. இந்தியாவுடன் ஒப்பிடுகையில் இலங்கை ஒரு கடலில் நெத்தலி மீனை போன்றது. எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதல் ஏற்பட்டால் அது எமது நாட்டின் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்தாது. காரணம், இப்போது இலங்கை செல்வந்த நாடல்ல. மக்கள் மூன்று வேளை உணவை உண்பதற்கு கூட சிரமத்தையே எதிர்கொள்கின்றனர். இது வரலாற்று ரீதியாக எமது நாட்டில் காணப்படும் பிரச்சனையாகும். இந்த நிலைமையிலிருந்து இலங்கை மீழ்ச்சி அடைந்தால் சிறப்பு. ஆனால் அதற்கான இந்த சமீட்சையும் இதுவரையில் தென்படவில்லை. இலங்கை மக்கள் இன்னும் அனுபவிப்பதற்கு என்ன துயரம் இருக்கின்றதோ அனைத்தையும் எமது மக்கள் பார்த்துவிட்டனர். எந்த நாட்டுடன் எந்த ஒப்பந்தம் கையெழுத்திட்டாலும் இலங்கையின் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியா என்பது உலகில் உள்ள மிகப்பெரிய நாடுகளின் 4வது இடத்தில் உள்ள நாடாகும். எனவே அந்த நாடு வளர்ச்சி அடைவதற்கு இலங்கை போன்ற மிகச்சிறிய நாடுகளின் அரசியலில் தலையிட வேண்டி ஏற்படும் என்று எண்ணவில்லை. அவர்களுக்கு அதற்கான தேவைப்பாடும் இல்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்கெடுப்பதற்கு 48 மணி நேரத்திற்கு முன்னர், அதாவது இன்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் உள்ளூராட்சி அதிகார சபைகள் தேர்தலில் போட்டியிடுகின்ற கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெறும் இறுதி அரசியல் பிரசார கூட்டத்தில் வீடியோ காட்சிகள் மற்றும் விவரங்களை நாளை ஒவ்வொரு தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசையிலும் ஒரு பிரதான செய்தி அறிக்கையில் மாத்திரம் பிரசாரம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை வெளியாகின்ற செய்தித்தாள்களில் அக்கூட்டங்களின் புகைப்படங்களையும் அறிக்கைகளையும் வெளியிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை அனைத்து தொலைக்காட்சி அலைவரிசைகளில் அன்றைய நாளிதழ்களின் தலைப்பு செய்திகளை வெளியிடும் போதும் நாளிதழ்களின் தலைப்பு செய்தியை மட்டுமே வெளியிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விளம்பரங்களை தொடர்ந்து செய்திகளை எதிர்பாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை போக்குவரத்து சபையின் முல்லைத்தீவு சாலை அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலையில் காணப்படுகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் வானா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியா மன்னார் முல்லைத்தீவு சாலைகளுக்கு தலா 2 குளிரிடப்பட்ட பேருந்துகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட உள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இப்போ மிகவும் மோசமான நிலையிலே அடிப்படை வசதிகள் கூட அங்கு பணிபுரியும் ஊழியருக்கு இல்லாத வகையிலேயும், அதே போல பல உள்ளூர் போக்குவரத்து பஸ்கள் ஏற்கனவே 2-3 வருடங்களுக்கு மேலாக நிறுத்தப்பட்ட நிலையிலும், அதே போல் தூர இடங்களுக்கான பஸ் சேவைகளும் அங்கு போதிய அளவில் இடம்பெறவில்லை. இதன் காரணமாக முல்லைத்தீவு டிப்போ நட்டத்தில் இயங்குவதாக எங்களுக்கு அறிய தரப்பட்டது. அங்கே பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்பட்டது. இதை நிவர்த்தி செய்வதற்கு வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற போக்குவரத்து துறை சார்ந்தவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று நான் கூற விரும்புகின்றேன். பாடசாலை மாணவர்களுக்கான பேருந்து சேவை வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் அடிக்கடி தடங்கள் ஏற்படுவதன் காரணமாக இந்த மாணவர்கள் தங்களுடைய பாடசாலை கல்வியை மேற்கொள்வதில் போக்குவரத்து சிரமங்களை மிகுந்த துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். குறிப்பாக செட்டிக்குளம் பிரதேசத்திற்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் ஒழுங்காக செல்வதில்லை. இதனால் பாதையிலே மாணவர்களும் ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் காத்திருந்து தங்களுடைய நேர காலத்தை வீண் விரயம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. எதிர்காலத்திலே இவ்வகையான பிரச்சனைகள் இருக்கின்ற பட்சத்தில் பொதுமக்கள் எங்களுக்கு அறிய தருகின்ற பட்சத்திலே நாங்கள் நிச்சயமாக அவற்றுக்கான தீர்வை வழங்க இருக்கின்றோம். முல்லைத்தீவு மற்றும் மன்னார் வவுனியா மாவட்ட டிப்போக்களுக்கு அதிசொகுசு குளிரூட்டப்பட்ட தலா 2 பஸ்களை எமது அரசாங்கம் வழங்க இருக்கின்றது. அதை லீசிங் அடிப்படையிலே வழங்க இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த பேருந்துகள் வருகின்ற பட்சத்திலே இந்த டிப்போக்களுக்கான வருமானத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல தூர இடங்களுக்கான பேருந்து சேவையை அதிகரிக்க கூடியிருக்கின்றோம். இதன் மூலம் பெறுகின்ற வருமானத்தை கொண்டு லாபகரமாக இந்த சிடிபி டிப்போக்களை இயக்க முடியும். அதே போல அங்கு பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் நலன்புரி நடவடிக்கைகளுக்கும் மற்றும் வருட இறுதியிலான போனஸ் போன்றவை வழங்கக்கூடியதாக இருக்கும். அவ்வகையான காத்திரமான முறையில் எமது அரச பேருந்து சேவையை மாற்றி அமைப்பதே எமது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையாக இருக்கின்றது.
நெல்லை ஆதீன முதல்வர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் இறுதி நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இறையடி சேர்ந்த நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் இறுதிக்கிரியை நேற்று நடைபெற்றது. கொழும்பில் சிகிச்சை பெற்று வந்த நல்லை ஆதீன முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று முன்தினம் இரவு இறைவனடி சேர்ந்தார். குருமுதல்வரின் உடல் கொழும்பிலிருந்து நேற்று மதியம் யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அதன் பின்னர் மத தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்தினர். அந்த வகையில் நேற்று மாலை 4 மணியளவில் இறுதிச் சடங்கு இடம்பெற்றதுடன் சுவாமிகளின் பூத உடல் செம்மணி இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.
60 ஆண்டுகளுக்கு மேல் வீடறியாது, உறவினரை அறியாது, ஆடம்பரம் அறியாது, ஈழத் தமிழர்களுடைய சைவ ஆதீனமாக தன்னை நிர்ணயித்து கொண்டு உயர்ந்த துறவு வாழ்விலே இருந்து இந்த உத்தம பணி செய்த அற்புதமான இந்த ஜீவாத்மாவை 69 வயதிலே நாம் இழந்து விட்டோம். 4 சமய பெரியார்களை அழைத்து வாரும், நான் என் இறுதியை பற்றி சொல்லப் போகின்றேன் என்று என்னை கரைச்சல் கொடுத்தார்கள். சுவாமி, நீங்கள் நீண்ட நாள் இருப்பீர்கள் என்று சொன்னேன். கடந்த 5 மாதங்களுக்கு முதல் சுவாமிகள் இல்லை இல்லை என்றார். எனக்கு இறைவனுடைய அழைப்பு கிட்டடியிலே கிடைக்கப் போகிறது. ஆதீனத்தை இந்த துறவற சபை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். என்னை சமாதி வைத்து விடாதீர்கள். என்னை கொண்டு போய் செம்மணியிலே அக்கினி மூட்டுங்கள். அது மட்டுமல்ல, அங்கே திருநீற்றுக்கு மத்தியிலே அக்கினி மூட்டிவிட்டு நீங்கள் அஸ்தியை விரும்பிய இடங்களிலே தண்ணீரிலே கலந்து விட்டால் போதும், வேறு எந்த கிரியைகளோ வேறு எந்த ஆடம்பரங்களோ எதுவும் எனக்கு இருக்கக்கூடாது. அது மட்டுமன்றி என்னுடைய பயணம் 24 மணித்தியாலத்துக்குள்ளேயே என்னை நீங்கள் கொண்டு போய் செம்மணியிலே நீராக்க வேண்டும் என்றார்கள்.
சுவாமி இதேன் இதெல்லாம் சொல்லுகிறீர்கள் என்று இந்த 6 மாதத்துக்கு முதல் சொல்லுகின்ற போது சிரித்து கொண்டே சொன்னார். அது பதிவாகி இருக்கிறது.
அவருடைய இந்த சிவசாயுச்சிய பேறு ஈழத்து சைவ உலகுக்கெல்லாம் ஒரு மிக பெரும் இழப்பு. சைவ துறவியாக இந்த மண்ணிலே இந்திய இராணுவ யுத்த காலத்திலும் சரி, ஸ்ரீலங்கா இராணுவ யுத்த காலத்திலும் சரி, பல்வேறு இயற்கை அனர்த்தங்கள் இடர்பாடுகள் மத்தியிலே எங்களுடைய ஈழத்து சைவ உலகுக்கு உலகளாவிய ரீதியிலே ஒரே ஒரு அடையாளமாக அவர் திகழ்ந்திருக்கிறார் என்றால் அதனை வெறும் வார்த்தைகளாலே வெளிப்படுத்த முடியாது. இங்கே வருகை தந்திருக்கிற அன்பர்கள் அனைவரும் ஏதோ ஒரு விதத்திலே அதனை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் எல்லோரும் மிகவும் பாக்கியம் செய்திருக்கிறோம். ஒரு துறவியாக வாழுதல், அந்த துறவு பணியை மேற்கொள்ளுதல் என்பதனுடைய அருமையை யாழ்ப்பாண மக்கள் பேசுவார்கள். ஆனால் துறவியாக வாழ்வதற்கு எத்தனை பேர் தயார் என்று கேட்டால்
உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் அரசியல் கட்சிகளின் அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவர்கள் சுயேட்சை குழு தலைவர்களுடனான கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
ஆகவே அவ்வாறு வழங்கப்படுகின்ற தேர்தலுக்குரிய.
உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் யாழ்ப்பாணம் அரசியல் கட்சிகளின் அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவர்கள் சுயேட்சை குழு தலைவர்களுடனான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மா பிரதீபன் தலைமையில் நேற்று மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றது. இதன்போது பிரதி தலைவர் ஆணையாளர் ஈனா சசீலன் தெளிவூட்டல்களை முன்வைத்தார். இந்த கலந்துரையாடலில் தேர்தல் கடமைகளை இணைக்கப்பட்ட சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் போனா தயானந்தன், முறைப்பாட்டு பிரிவின் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர் பானா பிரபாகரன், அரசியல் கட்சிகளின் அதிகாரமளிக்கப்பட்ட முகவர்கள் மற்றும் சுயேட்சை குழு தலைவர்கள் பங்கேற்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் வட்டார உதவி தெரிவித்தாட்சி அலுவலர்களுக்கான செயலமர்வு நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. எதிர்வரும் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் வட்டார உதவி தெரிவத்தாட்சி அலுவலர் மற்றும் பிரதம வாக்கு எண்ணும் அலுவலர்களுக்கான செயலமர்வு நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலக பிரதான மாநாட்டு மண்டபத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. வட்டாரத்திற்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கான மற்றும் பிரதம வாக்கெண்ணல் அலுவலர்களுக்கான அறிவுறுத்தல்கள், கடமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வே. சிவராஜா தெளிவூட்டலை வழங்கினார். இம்முறை கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. வடக்கு மாகாண காணிகள் கபலீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் வெற்றிலைக்கேணியில் நேற்று இடம்பெற்றது.
வடக்கு மாகாணத்தில் 5940 ஏக்கர் காணி கபளீகரம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தும் முகமாக இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட வெற்றிலைக்கேணிகள் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. 28 மார்ச் 2025 திகதியிடப்பட்ட வர்த்தமானியில் 5940 ஏக்கர் காணி 3 மாதத்திற்குள் உரிமை கோரப்படாத விடுது அரசு காணியாக அபகரிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 3669 ஏக்கர் காணி கபளீகரம் செய்யப்பட உள்ளதாகவும் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலக பிரிவிற்குள் காணிகள் அடங்குவதனால் மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்கலையும் எதிர்மனு விண்ணப்பம் முழுமைப்படுத்தப்படும் வேலை திட்டத்தையும் சட்டத்தரணிகள் குழுவினர் முன்னெடுத்தனர். வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் எஸ். சுகீர்தன் மக்கள் சந்திப்புக்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்த நிலையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் உள்ளிட்ட 10 வரையான சட்டத்தரணிகள் மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். பொய் வெளிப்பட ஆரம்பித்துள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். மின் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாகல ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
වෙනවා.
மின்கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அவ்வாறு மின்கட்டணத்தை அதிகரிக்காவிட்டால் மின்சார சபை நட்டத்தை எதிர்கொள்ளும். அவ்வாறு நட்டம் ஏற்படும் பட்சத்தில் பொதுமக்கள் நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். மக்களின் வரி பணத்திலேயே மின்சார சபை இயங்குகின்றது. ஆகவே மக்கள் தம்முடைய பாவனைக்கு அதிக தொகை பணத்தை செலுத்த நேரிடும். இந்த அரசாங்கம் மக்களுக்கு பொய்யுரைத்தது. அந்த பொய்யை நம்பி மக்கள் வாக்குகளை அளித்தனர். அரசாங்கம் கூறிய விடயங்களை மேற்கொள்ளவில்லை, மாறாக அதற்கு புறம்பான விடயங்களையே மேற்கொள்கின்றது. அதன் காரணமாக அரசாங்கம் கூறிய பொய்கள் வெளிப்பட ஆரம்பித்துள்ளன. அதேவேளை நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி காண ஆரம்பித்துள்ளது. அரசாங்கம் எந்த விடயத்திற்கும் தயார் இல்லாதமையே வெளிப்படுகின்றது.
සංස්ථා විදුලි බල මණ්ඩලය වගේ ස්ටේට් ඕන්ඩ් එන්ටර්ප්‍රයිසස් කියන්නේ රජයට අයත්.
கொழும்பு கல்கிச இளைஞன் கொலை தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு கல்கிச இளைஞர் ஒருவரின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்று அதிகாலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கல்கிச பிரதேசத்தை சேர்ந்த 52 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட இளைஞன் போதைப்பொருள் கடத்தல்காரரான குடுகஞ்சு என்பவரின் உதவியாளர் ஒருவர் என தெரியவந்துள்ள நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாணவர்களுக்கான தரமான கல்வியை வழங்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யுத்தம் பாதிக்கப்பட்ட பிரதேச மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யுத்த கால பகுதியில் அந்த பிரதேசங்களில் புதைக்கப்பட்டிருந்த நிலக்கடி வெடிகளை அகற்றும் சேவையில் ஈடுபட்டிருந்தவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று தனியார் ஹோட்டலில் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது.
இதன்போது உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
You all know, mine action is not merely about removing physical dangers. It is
யுத்த காலத்தில் அந்த பிரதேசத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலக்கனிவடிகளை அகற்றும் விடயத்தை மேற்கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எம்முடைய நாட்டு மக்களின் அமைதியான எதிர்காலத்திற்காக உழைத்த தரப்பினருக்கு எம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இதன் காரணமாக மீண்டும் அந்த பிரதேசத்தில் பாடசாலைகளையும் திறக்க முடிந்துள்ளது. தரமான கல்வியை மாணவர்களுக்கு வழங்குவதே எம்முடைய பிரதான நோக்கமாக உள்ளது. இத்தகைய பின்னணியில் எம்முடைய பாடசாலை மாணவர்கள் பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் பாடசாலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு அந்த பகுதிகளில் சுதந்திரமாக அவர்களின் தொழிலை மேற்கொள்ள முடிந்துள்ளது. அச்சுறுத்தலின்றி சுதந்திரமாக அவர்களால் தொழில் புரிய முடிந்துள்ளது.
Farmers are returning to their lands without fear.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.